அது வந்து தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. தண்ணி இதானதுக்கப்புறமா கொஞ்சம் ஹீட் ஏறினதுக்கப்புறம் நான் சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றுறேன். சில பேர் பட்டர் தான் ஊற்றுவாங்க, பட்டர் போடுவாங்க. நான் பட்டர் வந்து ரொம்ப கொலஸ்ட்ரால் ஆகிடும்ன்றதுனால நான் போடலை. வேணும்னா நீங்கள் பட்டர் வேணுன்னா போட்டுக்கோங்க. பட்டர் மட்டும் போடக்கூடாது. அப்படி போட்டாலுமே சன்ஃப்ளவர் ஆயில் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துப்பாங்க. இந்த பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு டேஸ்ட் கொடுக்கக்கூடியது இந்த முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பு வந்து இது வறுத்த முந்திரி பருப்பு. இது உங்கள்கிட்ட பச்சையாக இருந்துச்சுன்னா பச்சையாக எடுத்துக்கோங்க. சீரகம், வெங்காயம், இது ஒரு 5 வெங்காயம் போட்டிருக்கேன். இதுக்கு வெறும் சில்லி பவுட்ரு. அவங்கவுங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதில் இந்த முந்திரி பருப்பை சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும் அதை. இது வந்து பன்னீரை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சில பேர் அப்படியே கேரட் சீவுறதுல வந்து திருவி கூட போட்டுக்குவாங்க, அப்படியும் போடலாம். இந்த மாதிரியும் கட் பண்ணி போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி வதக்குன அதே பேனில் இந்த குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கிற இந்த பன்னீரை வந்து போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கணும். ஒரு 2-3 ஸ்பூன் தான் சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிருக்கேன். இதுலேயே அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்துப்போம். இது பன்னீர், இது பட்டர். போனால் போதுன்னு கொஞ்சோண்டு பட்டர் போடுறேன். இது இல்லை, வெங்காயம், தக்காளி, ஜீரகம் அண்டு முந்திரி பருப்பு இதெல்லாம் வறுத்து அரைச்சது. இது அந்த விழுதை இந்த எண்ணெயிலேயே சேர்த்துக்கணும். முடிஞ்ச வரைக்கும் பாத்திரம் வந்து கம்மியாக யூஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். நம்ம பாத்திரம், எண்ணெய் இதெல்லாமே கொஞ்சம் கம்மியாக இருந்தால் நமக்கும் நல்லது, நேரம் மிச்சமாகும். எண்ணெய் சேர்க்கறது உடம்புக்கு நல்லது. முடிஞ்ச வரைக்கும் தண்ணியே சேர்க்கக்கூடாது. பன்னீர் பட்டர் மசாலா வந்து நல்லா கிரேவியாக திக்காக இருக்கணும். இதில் வந்து தண்ணி முடிஞ்ச வரைக்கும் சேர்க்காதீங்க. நான் லேசாக தான் மிக்சியை கழுவி ஊற்றுனேன். அது இப்போல்லாம் நாங்கள் கேமராவை ஆஃப் பண்ணிட்டோம்.
தக்காளியில் இருக்கிற அந்த தண்ணி பதமே போதும், அதுவே போதும் அளவு. இதில் ரொம்ப போட்டுறாதீங்க, தாங்காது உப்பு. லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. போட்டு பார்த்து தான் பண்ணிக்கணும். கெட்டியாகி வரட்டும். காரம் வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம் இன்னும் கொஞ்சம் கலருக்கு. அப்புறம் இந்த பன்னீர் இது பண்ணி வச்சோம் இல்லையா, ஃப்ரை பண்ணி வச்சோம்ல, அந்த பன்னீரை அப்படி போட்டுருங்க. இது பட்டரும் சேர்த்துட்றோம். இந்த சூட்லேயே உருகிடும். இந்த சூடு ஏற ஏற அதுலேயே அதுவும் உருகிடும். அப்புறம் இதில் சேர்க்க வேண்டிய நிறைய ஐட்டம் இருக்குது. இது வந்து கஸ்தூரி மேத்தின்னு சொல்லுவாங்க. இதை வந்து வெறும் வாணலியில் ஃப்ரை பண்ணிவிட்டு அப்படியே மொறுமொறுப்பாக இருக்குது, கிறிஸ்பியாக. அதை வந்து இப்படி கையில் போட்டு இதெல்லாம் தான் டேஸ்ட்டு வாசனை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. இந்த கடைசியாக அப்படி தூவி விடணும். ஃப்ரெஷ் க்ரீம் ஊற்றணும்னு சொல்லுவாங்க. ஃப்ரெஷ் க்ரீம் போடணும். என்கிட்ட க்ரீம் இல்லை. நான் இது பால் சாயங்காலம் காய்ச்சினதில் இருந்த மேலே ஆடையை எடுத்து வச்சுருக்கிறேன். இதை இதோட சேர்த்துக்கிறேன். க்ரீம் இல்லைன்ட்டு. ஒதுக்கிட்டு வரேன். இதை அப்படி கொஞ்ச நேரம் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் அப்படி மூடி வைங்க. அது கொஞ்சம் கொதிக்கட்டும். பாருங்க, இந்த மாதிரி வந்துடும். அவ்வளோதான், பனீர் பட்டர் மசாலா தயார். சப்பாத்தி மட்டும் போடணும் இப்போ. அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.